வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பயத்தம் பலகாரம். இது பொதுவாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பலகாரம். அதோட எல்லாருமே இதை இலகுவாக செய்து சாப்பிடக்கூடியதுண்டு. இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல் நாங்கள் இந்த பயத்தம் பலகாரத்துக்கு பயரை வறுத்து கொள்ள போகிறோம். இதில் பயறு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த கப்பால் 2 கப் பயறு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதை வறுத்து கொள்ளுவோம். இது வறுக்கிறது நல்லா நிறம் மாறி நல்ல ஒரு வாசம் பெறும், நல்லா வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து கொள்ளணும். அடுப்பை ஓரளவு நடுத்தர அளவில் விட்டு வறுத்து கொள்ளுங்க. இப்போ எனக்கு பாருங்க பயறு நல்லா வறுபட்டு வந்துட்டுது. உங்களுக்கு அது பார்க்க தெரியும் பாருங்க, நல்லா நிறம் மாறி ஒரு பொன்னிறமான ஒரு நிறத்தில் இப்படி இருக்கும். இப்படி இருக்க இதை நாங்கள் இறக்கி விட்டு கொள்வோம். இறக்கி நல்லா ஆறட்டும், பயறு ஆறட்டும். இப்போ இந்த பயறு வறுத்த அந்த சட்டியிலேயே நான் தேங்காய் பூவையும் வறுத்து கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு சேர்க்குற தேங்காய் பூ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. எனக்கு நான் இதில் ஒரு 1.5 தேங்காய் அளவுக்கு எடுத்து திருவி வச்சிருக்கிறேன். இப்போ இதை வறுத்து கொள்ள போகிறேன். இதுக்கு நீங்கள் தேங்காய் பூ கொஞ்சம் கணக்க சேர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டும் இன்னும் நல்லா இருக்கும். இது நாங்கள் இதில் அந்த ஈரத்தன்மை எல்லாம் போய் நல்ல நிறம் மாறி வரும். இதுவும் நல்ல ஒரு பொன்னிறத்துக்கு வரும். அந்த அளவுக்கு வறுத்து கொள்ளணும். இதில் நீங்கள் தேங்காய் பூவில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு பயத்தம்பலாரம் கொஞ்சம் கெதியில் பழுதாக பார்க்கும். மற்றது அந்த தேங்காய் பூ நல்லா வறுபட்டு வரக்கான் அந்த வாசமும் இந்த பயத்தம்பலாரத்தில் நல்லா இருக்கும். அதால் இதையும் நல்லா வறுத்து கொள்ளுவோம். இப்போ எனக்கு தேங்காய் பூ நல்லா வறுபட்டு வந்துட்டது. உங்களுக்கு இங்கே பாருங்க பார்க்க இப்படி இருக்கணும், இப்படி வறுபட்டு இருக்கணும். இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு இதையும் ஆற விட்டு கொள்ளுவோம். பயறு மாறட்டும். இது மாறினா பிறகு தான் நாங்கள் எடுத்து அரைச்சி கொள்ளணும். இப்போ எனக்கு இந்த பயறு நல்லா ஆறி வந்துட்டது. இப்போ நான் இதை அரைச்செடுத்து கொள்ள போகிறேன். ஒரே இதாக போட்டு அரைக்கல, ரெண்டாக போட்டு அரைச்செடுத்து கொள்ளுறோம். இப்போ நான் பயறு அரைச்செடுத்துருக்கிறேன். அரைச்சி நீங்கள் அரிக்கெல்லாம் தேவையில்லை, கொஞ்சம் சின்ன சின்ன இந்த இப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்படி அரைச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பயரெல்லாம் அரைச்செடுத்துட்டோம். இப்போ இதோட வறுத்த அரிசிமா சேர்க்க போகிறோம். வறுத்த அரிசிமா நான் இன்றைக்கு அந்த பயர் அளவெடுத்த அதே கப்பால் தான் சேர்த்து கொள்ள போகிறேன். நான் 2 கப் பயறு எடுத்துருக்கிறேன். அதுக்கு 2 கப் வறுத்த அரிசிமா சேர்த்து கொள்ள போகிறேன். நீங்கள் வேணுமென்று சொன்னால் 1 கப் பயிருக்கு 1.5 கப் அரிசிமா அப்படி சேர்த்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் இப்படி நான் இப்போ சேர்க்குற மாதிரி 1 கப் படி 2 கப் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கொள்ளுங்க.
நாங்கள் அரிசிமா சேர்க்குற அளவை குறைச்சோம்னு சொன்னால் பயத்தம்பலகாரம் அந்த பயத்தின் வாசம் இருக்க இன்னும் நல்லா இருக்கும். இப்போ நான் பாருங்கள் 2 கப் அரிசிமா சேர்த்துருக்கிறேன். இதோட சீனி சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்கு சேர்க்குற சீனின்ற அளவு நீங்கள் அரிசிமா எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதே அளவு சீனி சேர்க்கணும். 2 கப் சீனி சேர்க்க போகிறேன். சீனி என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒரு மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் அரைச்செடுத்துட்டு சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதை அரைச்செடுத்து தான் சேர்க்க போகிறேன். இதை அரைச்செடுத்த சீனி இன்னும் 1 கப் சீனி சேர்க்கணும். அதையும் அரைச்செடுத்து கொள்ள போகிறேன். இந்த சீனி சேர்த்திட்டோம். இதோட நாங்கள் அந்த வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூ பாருங்க, இதுவும் நல்லாவே ஆறி வந்துட்டுது. இதையும் அரைச்சி சேர்க்க போகிறோம். இதையும் மிக்சி கப்பில் போட்டு அரைச்செடுத்து கொள்ள போகிறேன். இந்த அரைக்க நல்ல ஒரு எண்ணெய்த்தன்மை வரும், அந்த அளவுக்கு அரைச்சி கொள்ளணும். மற்ற நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்கோ. இதையும் அரைச்செடுத்து அந்த அதோடையே சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நான் இங்கே தேங்காய் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் பூ பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து, சரியாக நல்லா வறுத்துருந்தீங்கன்னு சொன்னால் இப்படி அரைக்க இப்படி நல்ல எண்ணெய்த்தன்மையாக வரும். இப்போ இதையும் நாங்கள் அந்த எடுத்து வச்சுக்கிற அந்த மாவோடையே சேர்த்துக்கொள்ளுவோம். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்குது தேங்காய், அதையும் அரைச்சி இதோட சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ எல்லா தேங்காய் பூவும் அரைச்செடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நாங்கள் இனி முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். அது மிளகு நச்சீரகத்தூள். இது சேர்த்திங்கன்னு சொன்னால் தான் இதோட வாசமும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு இது வறுக்க அரைக்க காட்டையில் ஏற்கனவே மிளகு நச்சீரகம் கொஞ்சம் சாதுவாக வறுத்து போட்டு அரைச்செடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கட்டிகள் இல்லாமல் அரைச்செடுத்து வச்சிருக்கிறேன். இப்படி அரைச்சி போத்தலில் போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் தேவையான நேரம் உடனே எடுத்து சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதில் இருந்து 1.5 தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதோட இதுக்கு கொஞ்சம் உப்பு, கணக்க சேர்க்காதீங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன்.
இப்போ இதில் நாங்கள் இந்த பயத்தம்பலாரத்துக்கு தேவையான எல்லாமே இதில் சேர்த்திட்டோம். இனி இதை கலந்து கொள்ள போகிறோம். இந்த கலக்க முதல் தண்ணி ஒன்றும் சேராங்க. இந்த தேங்காயில் உங்களுக்கு நல்ல இப்படி எண்ணெய்த்தன்மை இருந்ததுன்னு சொன்னால் இதையோட சேர்த்து கலக்கவே நல்ல அளவாக இருக்கும். காணாண்டா நாங்கள் பிறகு கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதில் இந்த சீனிக்கு பதிலாக சர்க்கரையாக பானியாக காய்ச்சி கூடி இந்த பயத்தம்பலாரம் செய்யலாம். நான் இதை சேர்த்து நல்லா கையால் இப்படி சேர்த்து நல்லா கசக்கி கலக்கி விடணும். அப்போ தான் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ஈரத்தன்மையாக வரும். நீங்கள் எல்லாம் ஒன்றோடு நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டால் பிறகு நீங்கள் கையில் எடுத்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கணும். எனக்கு பிடிபடையில்லை, இப்படி பிடிக்கணும், நல்லா பிடிக்க பிடிபடணும். பேருந்து நாங்கள் உடைச்சி விட்டோம்னு சொன்னால் நல்ல உதிர்ந்து கொட்டுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த மாண்ட தன்மை இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளணும். இப்போ நான் இதுக்கு ஒரு 2 மேசக்கரண்டி அளவு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். சேர்க்க கொஞ்சமாக சேருங்க. ஏன்னு சொன்னால் கெதியில் நீங்கள் கணக்கை சேர்த்துட்டிங்கன்னா ஒரு களித்தன்மைக்கு வந்துடும். அப்படி இல்லை நீங்கள் முதல் தரம் அப்படி செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த மாவில் கொஞ்சத்தை வழியில் எடுத்து வச்சுக்கொண்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். கணக்க தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இந்த தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கொள்வோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். நல்லா கொதி தண்ணியாக இருக்கணும் சேர்க்குற தண்ணி. இந்தளவு சேர்த்தோம்னு சொன்னால் எனக்கு காணக்கூடியதாக இருக்கும். இனி இதை நல்லா கலந்து குழைச்சி விட்டுக்கொள்வோம். இப்போ எனக்கு இதுக்கு தண்ணி காணும். ஆனால் உங்களுக்கு எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் முதிர்ற தன்மையாக இருக்கும். ஆனால் இது நாங்கள் நல்லா கையால் இறுக்கி பிடிக்க நல்லா பிடிக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னு சொன்னால் களித்தன்மையாக இருக்கும். களித்தன்மையாக இருக்க அந்த பலகாரமும் உங்களுக்கு அந்த கெதியில் பழுதாகவும் பார்க்கும். இப்போ பாருங்க, உருண்டை பிடிபடுது. இப்போ இதை நல்லா இறுக்கி பிடிக்கணும். பயத்தம்பலாரம் எப்பயும் நல்லா இறுக்கி பிடிக்குங்க. இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்க வெடிக்கும். அதால் நல்லா எந்த அளவு உருண்டையாக வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி இறுக்கி பிடிக்குங்க. இப்படி பிடிக்க பிடிக்க உங்களுக்கு அந்த வெளியில் நிறம் மாறி கொஞ்சம் அந்த எண்ணெய்த்தன்மை மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வெடிப்புகள் இல்லாமல் இறுக்கி பிடிக்கணும்.
இப்போ இதெல்லாம் உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சுது. இப்போ இதை நாங்கள் துவைச்சி பொரிக்கிறதுக்கான அந்த மாவை கலந்து கொள்ள போகிறோம். அது வரைக்கும் இதை நீங்கள் மூடி வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் காஞ்சி வெடிக்க பார்க்கும். மூடி வச்சுட்டு மாவை கரைச்சி கொள்ளுவோம். இப்போ இதை துவைச்சி எடுக்கிறதுக்காக இதில் நான் 2 கப் வறுக்காத வெள்ளை அரிசி மாவோட 1/4 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். அவிக்காத கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன், கொஞ்சம் உப்பு. இப்போ இதை சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு தண்ணியை சேர்த்து கரைச்சி விட்டு கொள்ளுவோம். இப்போ இதுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து இந்த மாவுக்கு இப்படி ஒரு பதத்துக்கு இப்படி கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கணும். நல்ல தண்ணியாயும் இல்லை பாருங்க, இப்படி இருக்கணும். இப்படி ஒரு பதத்துக்கு தண்ணியை சேர்த்து கரைச்சி விட்டுக்கொள்ளுங்க. நான் இதுக்கு சேர்த்த மஞ்சள் காணாண்டதால் இப்பையும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இது உங்களோட அந்த பயத்தம்பலாக இருந்த நிறத்துக்கு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இந்த மாவையும் கரைச்சிட்டோம், உருண்டையிலும் உருட்டிட்டோம். இனி எண்ணெயில் பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ எனக்கு எண்ணெய் பாருங்க, நல்ல அளவான சூடாக இருக்குது. இதில் நீங்கள் எண்ணெய் எடுக்க அந்த பலகாரம் பயத்தம் பலகாரம் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் எடுத்து கொள்ளுங்க. இப்போ இதில் நாங்கள் அந்த உருண்டையெல்லாம் மாவில் துவைச்சி துவைச்சி போட்டுக்கொள்வோம். மற்ற ஒரே தடவையில் நிறைய போடாதீங்க. நிறைய போடக்கையும் அது உங்களுக்கு வெடிக்க பார்க்கும். அதால் கொஞ்சம் தள்ளி தள்ளி மெதுவாக மாவில் துவைச்சி போடுவோம். போட்ட உடனே கரண்டியை வச்சு திருப்பக்கூடாது. கொஞ்சம் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு திருப்பி கொள்ளுவோம். இப்போ நான் எனக்கு ஒரு தடவைக்கு அளவாக போட்டிருக்கிறேன். போட்டுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு திருப்பி விட்டு கொள்கிறேன். நீங்கள் பயத்தம்பலாரம் செய்யக்க அடுப்பை நல்லா கூட்டி விடாதீங்கோ, ஒரு நடுத்தர அளவில் குறைச்சி விட்டு கொள்ளணும். இப்படியே திருப்பி திருப்பி கொஞ்சம் நேரம் விட்டு அடுப்பை நல்லா நடுத்தர அளவில் விட்டு அதில் வெளிப்பகுதி நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். உங்களுக்கு பார்க்க தெரியும் அதுண்ட நிறம். நாங்கள் அந்த பயத்தம்பலாரத்தை எடுத்து முடிய வெளிப்பகுதி நசீற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு நாங்கள் அதை நல்ல பொறுமையாக விட்டு பொரிச்செடுத்து கொள்ளணும். இப்போ எனக்கு இது அளவாக வந்துட்டுது. உங்களுக்கு வெளிப்பகுதியை பார்க்க தெரியும் நிறம் இப்படி ஒரு நிறத்தில் இருக்கணும். இல்லாட்டி கையால் அமர்த்தி பாருங்க, கொஞ்சம் கடினமாக இருக்கும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ நான் எல்லாம் செய்து எடுத்துட்டேன். இதை நீங்கள் எடுத்து கையில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். செய்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிப்பகுதி கொஞ்சம் வந்து கடினமாக நாங்கள் சாப்பிடக்க மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி நாங்கள் செய்தோம்னா தான் அது 2 கிழமை அளவுக்கும் பழுதாகாமல் வச்சு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கும் இந்த பயத்தம் பலகாரம் இப்படி செய்கிறது பிடிச்சிருந்துன்னு சொன்னால் இந்த அளவுகள் எடுத்து இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கோ. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.